இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல மலையாள ஆக்டர் அஜித் விஜயன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பெங்களூர் டேஸ் படம் பார்த்திருந்த எல்லோருக்குமே இந்த ஒரு நடிகரை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மலையாளத்தில் மிகச்சிறந்த ஒரு நடிகர், ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு, சப்போர்ட்டிங் ஆக்டராக பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட நடிப்புல வெளிவந்திருந்த ஒரு இந்தியன் பிரணயக்தா படம்லாம் இப்போ வரைக்கும் கேரள ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. சமீப காலங்களில் பிரபல குணச்சித்திர நடிகராக அறியப்பட்டுட்டு இருந்த அஜித் விஜயன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அஜித் விஜயன் அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழு வயசாகுது. சமீபத்தில் சீரியல்கள் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. ஒரு சில படங்கள்ல முக்கியமான ரோல் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில மாரடைப்பு காரணமா அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அஜித் விஜயன் அவர்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. அவங்க இந்த ஒரு செய்தியை சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில இவர் கூட நடிச்சிருந்த முக்கியமான லெஜெண்டரி actors கூட தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. அஜித் விஜயன் அவர்களோட உடல் இன்னைக்கு நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு செய்தி கேரள இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒருபுறம் இருக்க ஆக்டர் அண்ட் டைரக்டரான சித்ரா லட்சுமணன் அவர்கள் சமீபத்தில் அவரோட இன்டர்வியூல விஜய் சேதுபதி மற்றும் கங்குவா பட இயக்குனரான சிறுத்தை சிவா இவங்க ரெண்டு பேரும் பண்ண போற படத்தை பத்தி ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சமீப காலமாகவே சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதியும் சிறுத்தை சிவாவும் படம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். அதற்கு முக்கியமான காரணம், சிறுத்தை சிவா அவர்கள் சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தாரு. அப்ப அங்க விஜய் சேதுபதி அவர்களும் இருந்திருந்தாரு. அவங்க இரண்டு பேரும் பார்த்து அங்க ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. இதனால சோசியல் மீடியால எல்லாரும் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரத்துல படம் பண்ண போறாங்க, அதற்காக தான் இப்போதைக்கு கோயிலுக்கு போய் வேண்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் பத்தி விஜய் சேதுபதி அவர்கள் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அப்ப சார் வந்திருந்தாரு. சாரை பார்த்துட்டு அவர்கிட்ட நிறைய நேரம் நாங்கள் சினிமாவை பற்றி இல்லாது பர்சனலாக தான் பேசினோம். நாங்கள் ரெண்டு பேருமே நல்லபடியாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். படங்களை பற்றியோ இல்லை ஃப்யூச்சரில் பண்ண போகிற ப்ராஜெக்ட்ஸ் பற்றியோ நாங்கள் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணிக்கல. முழுக்க முழுக்க எங்களோட பேச்சு அப்படிங்கிறது அந்த இடத்துக்கிட்டையும் அந்த கோயிலை பற்றியும் எங்களை பற்றியும் மட்டும்தான் இருந்துச்சே தவிர துளி கூட சினிமாவை பற்றி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாராமா. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை தான் சித்ரா லட்சுமணன் அவர்கள் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் சொல்லியிருந்தாரு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் இப்போ தான் பல நாள் கழிச்சு அந்த ஒரு படம் மகாராஜாங்கிற படத்தின் மூலியமா மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்து மறுபடியும் தான் ஒரு ஹீரோ அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. இந்த ஒரு நேரத்தில் சிறுத்தை சிவா அவர்கள் கூட சேர்ந்து எங்க இவரோட கரியர் மறுபடியும் பேக்குக்கு போயிருமோன்னு பயந்தாங்க. அது இப்போ நடக்கலை அப்படிங்கவும் விஜய் சேதுபதியோட ஃபேன்ஸ் எல்லாமே பெருமூச்சு விட்டுருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.